என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக இந்த அம்மன் உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறேன். அதுவும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான செய்தி. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும். உன்னுடைய மகிழ்ச்சி இந்த அம்மனுக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். எப்பொழுதுமே ஒரு சுயநலம் கொண்டுதான் இந்த அம்மனை நீ தேடி வருகிறாய். உன்னுடைய மகிழ்ச்சியில் என்னுடைய சந்தோஷம் அடங்கி இருக்கிறது. நிச்சயமாக அதனை நான் உனக்கு கொடுத்தே தீர வேண்டும் அல்லவா? அதனை என்னவென்று நீ முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த அம்மன் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஒரு முக்கியமான முடிவு வந்திருக்கிறது. இந்த முடிவை உனக்கு நான் இன்றே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியானதொரு தெளிவானதொரு முடிவினை பெற்றுக்கொண்ட பிறகுதான் எதுவும் நடக்காமல் நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே சொல்லிவிடுவதில்லை. என்ன நடந்தாலும் அதனை நான் என்னவென்று உனக்கு முழுமையாக தெளிவாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் நேரம் அவை அனைத்தும் உனக்கு உண்மையை சொல்லும் என்பதை உணர்ந்து இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதை எந்த நேரத்திலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதும் எப்பொழுதும் உனக்கு ஏற்படக்கூடிய மிக பெரிய இன்னல்களிலிருந்து மீட்டு உனக்காக நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மன் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றன. அங்கும் இங்கும் இந்த வாழ்க்கை உனக்கு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றன. நீ என்ன செய்ய போகிறாய், எது செய்ய போகிறாய் என்று தெரியாமல் நிலை தடுமாறி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு பேரானந்தங்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்கப் போகின்றது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இனி உனக்கான வெற்றியை கொடுக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, எதையாவது தொலைத்து விட்டோமே என்று சொல்லி வருந்தாதே. தொலைத்தது எல்லாம் நன்மைக்குதான். புதிதாக வருவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அதிசயங்கள் கொடுப்பதற்குதான்.
எந்த இடத்திலும் நீ எதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நீ எதையும் விட்டு விடாது. நீ இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடைய போகிறாய் என்பதை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்துவேன் என்றால் நிச்சயமாக அவை எல்லாமுமே உன்னை பேரானந்தப்படுத்தும். இவை எல்லாமே உனக்கும் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீக்கி உனக்குள் பெரு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். நீ இழந்ததை எல்லாம் பெற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி நடக்கப் போவதெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்ன வேண்டும் எது வேண்டும் என்றாலும் என் பிள்ளை எதையும் எண்ணி நீ கலங்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற போது இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னாலும் உணர்ந்து கொண்டானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சிறு சிறு அற்புதங்களையும் நீ கண்டு கொள்வாய். ஆனால் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. உன்னை சுற்றி வருகிறது, ஆனால் அது என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருவதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றிய ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். இவர்கள் உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்க போகிறேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கான உண்மைகளை எல்லாம் நிறைவாக எடுத்து தர தயாராக இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். இது என்னவாகும், கஷ்டம் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள் வரும் என்பதை நீ தெரிந்து புரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சி என்பது உனக்கு உறுதியாகிவிடும். உன்னை தேடி நான் வருவது போல இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என் பிள்ளையே. இந்த அம்மன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ தொலைத்த அத்தனை விஷயங்களுமே உனக்கு மீட்டு கொடுக்க போகிறது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு நிறைவாக தரப்போகிறது.
என் மீது முழு நம்பிக்கையை கொண்டு நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதை நிறைவாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த அம்மன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மன் உன் முன்னால் இன்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்துவேன் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போ அது மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எதிர் வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் கண்டு உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டிருப்பாய். அவை அனைத்தையும் உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். சட்டென்று ஒரு நொடியில் எதையும் மாற்றிவிட முடியாது. சட்டென்று ஒரு நொடியில் எந்த விஷயங்களும் மாற்றங்களை தந்துவிடாது. ஆனால் நீ நினைத்தால் அத்தனையும் மாறும். உன்னுடைய நம்பிக்கையினால் நீ நினைத்தால் எல்லாமும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உன்னுடைய நல்ல சிந்தனைகளினால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்தும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும். இனிமேலும் நீ எந்த நிலைக்கும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இனிமேலும் எந்த கஷ்டங்களையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு வருகின்ற அத்தனையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று கற்று தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். நீ ஒரு உறவை நினைத்து மிகுந்த அளவில் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுத்த பொழுதெல்லாம் அவர்களினுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரிவதில்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் உன்னை விட்டு விலகி நிற்கும் பொழுது அவர்களை உன்னுடைய மனது அதிகமாக தேடிக் கொண்டிருக்கிறது. இவர்களை பற்றிய ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இவர்கள் உன்னை தேடி வருவா வரப்போகிறார்கள்.
நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நான் உனக்கே உனக்கானதாக தருகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொடுக்க வேண்டிய நிலையிலும் இந்த அம்மன் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதற்காக மனமுடையாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற எண்ணங்களை அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கு பெரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நம்பு. உன்னை சுற்றி வந்த இந்த அம்மன் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். எல்லாமுமே உனக்கு நன்மையை தந்து கொண்டே இருக்கும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கான அதிசயத்தை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இந்த அம்மன் உனக்கு வேண்டிய அனைத்தை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு அதனை உன்னிடத்திலிருந்து யாராலும் பறிக்க முடியாது. நிரந்தரமான விஷயங்களை தான் நான் உனக்கு தர நினைக்கின்றேன். நிலையான விஷயங்களை தான் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைப்பதற்கு நான் நினைக்கின்றேன். அதனால் இதை நீ உணர்ந்து நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி கிடைத்தே தீரும். எப்பொழுதும் போல உனக்கு நடப்பதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து உன்னிடத்தில் வேண்டிய அத்தனை விஷயங்களையும் முழுமையாக தெரிந்து எப்பொழுதும் உன்னை காக்க நான் ஓடோடி வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.